இன்றைய Panjangam மே 1 2024, 1/5/2024, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் புதன்கிழமை, திருவோணம் நட்சத்திரம், தேய்பிறை அஷ்டமி திதி, சித்த யோகம், மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய், புதன். இன்று காலை 10:36 குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு உடல் அசௌகரியத்திலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உடம்பு ரீதியான முன்னேற்றம், வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களில் முன்னேற்றம், தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம். உங்களுக்கும் தாயாருக்கும் மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சுக குறைவிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால உடம்புலையும் மனசுலையும் புத்துணர்ச்சியோட செயல்படுவீர்கள். தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் சில புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக வியாபாரத்தில் மந்தத்தன்மையை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு வியாபார முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான செய்திகள் வரும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக கடந்த காலத்தில் நீங்கள் வேலை செஞ்ச விஷயத்திலையும் உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக வீடு மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்க, வீடு கட்டி கொடுக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அமோக பலன்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய வகையில் இருக்கு. இன்னைக்கு காலையில 10:15 மணிக்கு மேல குரு 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. உங்களுடைய நட்சத்திரநாதன் வீட்டுக்கு போறாரு. அதனால உங்களுக்கு வருமானம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்கு வன்மை ஏற்படுகின்ற வாய்ப்பு அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி, குழந்தைகளால் மேன்மை, உங்களுக்கு செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
ரிஷப ராசி. இன்று காலை முதலே உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களில் இருந்த தடைகள் விலகும். எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காம இருந்ததோ அதெல்லாம் இப்ப திரும்ப கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படுறது. வீட்டு மனை சார்ந்த லாபம் அதிகரிக்கும். வியாபாரம் செழிப்படையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த திடீர் தடுமாற்றம் விலகி குழந்தைகளின் முன்னேற்றகரமான செய்திகள் வரும். நன்மைகள் அதிகரிக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். உடன்பிறப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. நீங்க அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்து உங்க குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவான சிந்தனை ஏற்பட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சங்கடங்களிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயம், தந்தை சார்ந்த மனக்கசப்புகள்லாம் விலகி நன்மைகள் ஏற்படும். வியாபார வளர்ச்சி ஏற்படுவதன் மூலமாக முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய நபர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். நீண்ட நாட்களாக உங்களை அவமரியாதை பண்ணிட்டு இருந்தவங்க உங்களை மதிச்சு நடத்துறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் அரசாங்க உதவிகள் கிடைக்கும். மிலிட்ரி சம்பந்தப்பட்ட இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வரும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிதுன ராசி. ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்காருங்கிறதுனால ஒரு சின்ன சஞ்சலம் ஏற்பட்டாலும் இன்று காலை 10:30 மணிக்கு மேல குருவின் பார்வையில சந்திரன் வராரு. அதனால கஜகேசரி யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால வாக்கு சாதுரியம் ஏற்படும். இரண்டாம் வீட்டதிபதி இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. உங்களுக்கு குடும்பத்தின் மூலமாக லாபம் ஏற்படும். உங்களுக்கு தனிப்பட்ட செலவுகள் ஏற்படுறதுனால உங்க குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு வீண் பேச்சுக்களை தவிர்ப்பதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிதானமாக பேசுங்க, நியாயமான வார்த்தைகளை பேசுவீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரத்தை முயற்சி எடுத்து பெறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சற்று தடுமாற்றம் ஏற்படும். தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அலுவலக ரீதியான முயற்சிகளில் இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் மூலமாக உங்களுடைய சொத்து சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்பின் மூலம் ஆர்வம் அதிகரித்து லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகள் மேலதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தினாலும் அவர்களின் ஈகோயிஸ்டிக் வார்த்தைகள் உங்களுக்கு சலனத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு கொஞ்சம் ஈகோ கிளாஷை காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ராசிக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால, நாலாம் இடத்துக்கும் செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால உடல் அசௌகரியம் காரணமாக உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வயிற்று கோளாறுகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். கடக ராசி. சப்தமஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு நண்பர்கள் மூலமாகவும் வாழ்க்கை துணையின் ஆலோசனையின் பேரிலும் அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற நல்ல வாய்ப்பு அமைகின்ற சிறப்பான நாள். உங்களுக்கு இன்னைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. எதுக்கு எடுத்தாலும் சிரிச்சுட்டு இருப்பீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கவலை கொள்ளக்கூடிய விஷயம் கூட உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு அமோகமான பலன்கள் ஏற்படும். உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் திடீர் மனமான நிம்மதியை தரும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி திடீர் மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். உங்களுடைய இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் நிவர்த்தியாகி உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் இருந்தாலும் எதிரிகளின் தொல்லை இன்று சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் எதிரிகளை கவனமாக பார்த்துக்கோங்க. அவர்கள் எப்படி வேணா உங்களை குழப்பத்தில் ஆழ்த்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகளில் நிதானம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். நண்பர்களிடம் நீங்கள் கொடுத்து உதவிய பணம் மீண்டும் திரும்ப வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக பண பாக்கிகள் வசூலாகாமல் இருந்ததுன்னா அந்த பண பாக்கிகள் வசூலாகி உங்களுடைய சேமிப்பை அதிகப்படுத்துவதற்கும் சேமிப்பின் மூலமாக உங்களுக்கு மன தைரியத்தை அதிகப்படுத்துவதற்கும் உண்டான வாய்ப்பு ஏற்படும். இன்று உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். குதூகலத்துடன் செயல்படுவீர்கள். அடுத்தவர்களை கிண்டல் கேலி செய்வதன் மூலமாக உங்க மனசில் இருந்த பாரம் இறங்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன செலவுகள் ஏற்படும். ஆனா கவலைப்பட வேண்டாங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகிற மாதிரி குடும்பத்துல நல்ல செய்திகள், வருமானம் அதிகரித்தல், குழந்தைகளின் வளர்ச்சி அதிகரித்தல், குழந்தைகளின் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுதல், உங்களுடைய கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வீடு மாற்றம் பற்றிய பேச்சுவார்த்தைகளை இன்று காலை முதலே யோசனைகளாக வந்து கொண்டிருக்கும். அதனால உங்களுக்கு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்று உங்களுக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய நாள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல சற்று சலனம் ஏற்படும். உடல் சோர்வு, அதிகமாக தூங்கணும்னு தோணும், ஆனால் தூங்க முடியாது. அதிகமான வேலை பளு காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்கள் மூலமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய வகையில உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களின் மீது சுமத்தப்பட்ட தவறுகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களை குற்றம் சுமத்தியவர்களின் தவறுகளை அவர்களுக்கே புரிய வைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் பாதிப்பில்லை, காரிய வெற்றி ஏற்படும். உடல் ரீதியான சோர்வுகள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. வழக்குகளில் வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நாள். கன்னி ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது. அதுவும் இன்னைக்கு காத்தால 10:30 மணிலேருந்து குருவின் பார்வையில வர்றதுனால உங்களுக்கு வியாபார விஷயத்திலும் குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கு செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அரசு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சம்பந்தப்பட்ட செலவுகள் உங்களுக்கு கையிருப்புகளை கரைக்கும். இன்று உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்காக செலவுகள் ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில மனஸ்தாபம் ஏற்பட்டு அவருக்காக அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவர் ஏதாவது ஒரு வேலை பண்ணி சொல்லியிருப்பாரு, அந்த வேலையை நீங்க பண்ணாம இருந்திருப்பீங்க. அதனால உங்ககிட்ட கோவப்பட்டு பேசுவார். அதனால உங்களுக்கு மனஸ்தாபம் வரும். அதனால அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது உங்க தந்தைக்கு மட்டும் இல்லை, உங்க குழந்தைகளுக்கும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்துல வருமானம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு தன வரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்க மனசுல குழப்பம் இருந்ததுன்னா அந்த குழப்பத்துக்கு தெளிவு கிடைக்கும். உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணி கொண்டிருந்த சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய நண்பர்கள் உங்களை விட்டு அகலக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையுடன் சிறு கருத்து மோதல் ஏற்படும். நீங்க சொல்லக்கூடிய விஷயத்துல இருக்கிற நம்பகத்தன்மை எடுத்துக்க மாட்டாங்க, நல்ல விஷயத்தை எடுத்துக்க மாட்டாங்க. வீண் விவாதங்களை ஏற்படுத்தி உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துறதுனால கோபப்பட்டு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை தவறும் நாள். அதே சமயம் உங்களுடைய எதிர்ப்புகள் வலுத்தாலும் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல தேய்பிறை சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு உத்தியோக ரீதியாக அலைச்சலை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களுக்காகவும் தாயாரின் தேவைகளுக்காகவும் செலவுகள் ஏற்படும், அலைச்சல் ஏற்படும். உங்களுடைய மனசுல இருக்கிற கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள் அலுவலக ரீதியாக. அதனால உங்களுக்கு உங்ககிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க இல்லை உங்க மேல் அதிகாரிகள் சற்று பாராமுகமாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு வார்த்தைகளில் தெளிவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இது சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கும் பொருந்தும். துலாம் ராசியில பிறந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கும் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். குறிப்பா உங்களுடைய தாயாருடன் இருந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்கு எடுத்த முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். வழக்கு சார்ந்த விஷயங்களிலோ அல்லது கடன் சார்ந்த பிரச்சனைகளிலோ நன்மைகள் ஏற்படுறதுனால அதுக்கு உண்டான சூழ்நிலையை அமைத்து கொடுக்கக்கூடிய வகையில வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் நிதானமா இருந்துக்கோங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குறிப்பா உங்களுடைய வேலை விஷயமாக எடுத்த முயற்சிகள்ல நீங்க கடந்த காலத்துல சில மாதங்களுக்கு முன் ஏதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருப்பீங்க, ஏதாவது ஒரு முக்கியமான அட்வைஸ் கொடுத்துருப்பீங்க உங்க வேலை விஷயமா. அந்த முடிவுகளை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு உங்க மேலதிகாரிகள் மூலமாக. அதற்கு முக்கிய பொறுப்பாக உங்களிடம் அந்த பொறுப்புகளை கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதனால உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இல்லை, இருந்தாலும் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நாள். விருச்சிக ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது சந்தோஷத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். குடும்பத்துல உறவுகளை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். புதிய உறவுகள் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். குடும்பத்துல குழந்தைகளின் தேவைகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகளுக்கு வருமானமும் தனலாபமும் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பம் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள் ஆகட்டும் அல்லது திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஆகட்டும் உங்களுக்கு செய்திகள் நல்ல செய்திகளாக வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் தாயாருடைய உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயத்தில் ஆகட்டும் அல்லது பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய விஷயத்தில் ஆகட்டும் உங்களுக்கு முதலீடுகள் சற்று தாமதப்பட்டாலும் உங்களுடைய வியாபாரத்தில் பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தாது. தன வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த சில நபர்கள் உங்களுக்கு சாதகமாக மாறுவார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக, குறிப்பாக அரசு பதவியில் இருக்கிறவங்க, அரசாங்க பெரிய பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் துறை சார்ந்தவர்கள், இவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பது மட்டுமல்லாமல் செல்வாக்கும் உயரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
தனுசு ராசி, இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அல்லது பணம் சார்ந்த விஷயங்கள்ல வார்த்தை விரயங்கள் ஏற்படும். குறிப்பா நீங்க பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தால் வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்கன்னா உங்க மேலதிகாரிகள் கிட்டையும் உங்களுடைய கலீக்ஸ் கிட்டையும் இன்னைக்கு தேவையில்லாம பேசுவீங்க. அவங்களுடைய தரத்தை உணர்ந்து நீங்க நகர்ந்துக்கிறது நல்லது. நீங்க என்ன பேசினாலும் இன்னைக்கு அவங்களுக்கு புரியாது. உங்களுடைய வார்த்தைகள் தான் விரயமாகும். இது குடும்பத்திலையும் எதிரொலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல பண விவகாரங்கள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. என்ன செலவுங்கிறத பத்தி கேட்டீங்கன்னா உங்களுக்கு 1000 லெக்சர் கொடுப்பாங்க. நீங்க அந்த செலவு பண்ணீங்க, இந்த செலவு பண்ணீங்கன்னு. அதனால செலவை பற்றி மட்டுமல்லாமல் பண விவகாரத்தை பற்றியும் பேசாமல் இருப்பது நலம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் சற்று அதிகார வார்த்தைகள் பேசுவார்கள். அதனால அவங்க கிட்ட நீங்க என்ன பேசினாலும் உங்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மத்தியானத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. வருமானத்தில் தொய்வு இருந்ததுன்னா அந்த தொய்வுகள் விலகக்கூடிய யோகம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு இடமாற்றம், வெளியூர் மாற்றம், வெளிநாட்டு பிரயாணம் போன்ற விஷயங்கள் ஏற்படும். உங்களுடைய பணபலம் அதிகரிக்கும். குடும்ப சந்தோஷத்திற்காக வருமானத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலை ரீதியாக பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்களை பற்றி யாராவது பெருமையாக பேசுவாங்க. கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க அங்கீகாரம், அவார்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீடியா தொழில் பண்றவங்களுக்கு உங்களுடைய லோன் அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஆகி அது சக்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகர ராசி. ராசியில சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பத்தை நிவர்த்தி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நீங்க நிதானமா பேசினீங்கன்னா நல்லது நடக்கக்கூடிய யோகம் இருக்கு. குதர்க்க பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்துல மூன்றாம் நபர் தலையீடு, அது உங்களுடைய அம்மாவோ இல்லை உங்க மாமியாரோ யாரா இருந்தாலும் சரி, அவங்கள பேச்சுவார்த்தையில கலந்துக்கிறதுக்கு அலோவ் பண்ணாதீங்க. நீங்க ரெண்டு பேரும், நீங்களும் உங்க வாழ்க்கை துணையை மட்டும் பேசுறது உங்க நிம்மதிக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீண்ட நாள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்துல அல்லது அரசு வகையில உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய அலுவல் ரீதியாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகிறது மட்டும் இல்லாம பதவி சம்பந்தப்பட்ட உங்களுக்கு அங்கீகாரம் சம்பந்தப்பட்ட, குறிப்பா உங்களுடைய ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன தெளிவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்க மனசுல இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அறிவு சார்ந்த விஷயங்களை உங்கள் குழந்தைகளுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். குரு பார்வையில சந்திரன் வந்துடுறார். இன்னைக்கு குரு 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்க ஆரோக்கியத்துல முன்னேற்றம், உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மனக்கவலைகள் விலகுதல், உடன்பிறப்புகள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுதல், கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரித்தல், லாபம் அதிகரித்தல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். அதனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த வழக்குகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு அல்லது அரசாங்க வகையில உங்களுக்கு இருந்த தடைகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்க பேர்ல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க முடியாம எதிர்த்தரப்பு சங்கடப்படும் பொழுது உங்கள் தரப்பு நியாயத்தை வலுவாக சேர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கும்பராசி, இன்று உங்களுக்கு மனச்சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனை, கடந்த காலத்துல வாங்கின கடனை அடைக்க முடியாத பிரச்சனை, இல்லை உங்க ஆரோக்கியத்துல திடீர் சறுக்கல் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம், எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள், இப்படி ஏதாவது ஒரு விஷயம் நீங்க பேசுறதே எதிரிகளை வலு சேர்க்கக்கூடிய வகையில இருக்கு. அதாவது நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து 2ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால வருமானத்துல கொஞ்சம் வந்துட்டே இருக்கும். ஆனா 2ஆம் இடத்து செவ்வாய் உங்களுக்கு எதிர்ப்புகளை வலுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதனால உங்களுடைய வார்த்தைகளால் உங்கள் குடும்பத்திலும் சரி வெளி வட்டாரத்திலும் சரி உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் உங்களுடைய வார்த்தைகளால் கிடைக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்கோபத்தின் காரணமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு சங்கடமான நாள். குறிப்பாக கடன் பிரச்சனை அல்லது உங்களுடைய உத்தியோக ரீதியான உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி பேசும்பொழுது உங்களுடைய வார்த்தைகளில் சற்று அதிகாரம் துணிக்கும். அதனால அடுத்தவங்களுடைய தவறுகளை பெருசுபடுத்தி பேசுவீங்க. இன்னைக்கு உங்க விஷயத்தை மட்டும் பேசுங்க, யாரை பற்றியும் அடுத்தவங்களுக்கு புறம் சொல்றதோ கோள் சொல்றதையோ தவிர்ப்பது புத்திசாலித்தனம். வீண் கவலைகள் அதிகரிக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள் செலவுகளை ஏற்படுத்தும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்பத்தில் தனலாபத்தை தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். அது கடன் வாங்கியும் வரலாம் அல்லது சம்பாத்தியத்திலும் வரலாம். அதனால எப்படி வருதுங்கிறது தான் முக்கியம். ஆனால் நல்ல விஷயத்துல வரத்துக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ராசியில சனி இருக்கிறதுனால தவறுகளை, அதுவும் குறிப்பாக அரசாங்கத்துக்கு எதிரான தவறுகளை செய்வதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். பெண்கள் அல்லது எதிர்பாலின நண்பர்களின் செயல்பாடுகளை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஏன்னா அவங்க செய்யக்கூடிய தவறுகள் நீங்க சுமக்கிற மாதிரி இருக்கு.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அவருக்கு உண்டான மருத்துவ ரீதியான முயற்சிகளில் இடமாற்றத்திற்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு சொந்த வீடை விற்று மெடிக்கல் செலவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த சொந்த வீடு விற்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இல்லாட்டி பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நல்ல அமைப்பு, அதற்குண்டான செலவுகள் ஏற்படுகின்ற நாள். மீன ராசி, மதிப்பு மரியாதை உயருகின்ற, உங்க குடும்ப செல்வாக்கு அதிகரிக்கின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான செலவுகள் குறையும். குடும்பத்துல சுப விஷயங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரமா இருக்கிறதுனால உடம்பு ரீதியாக சங்கடங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உடம்புல ஏதாவது சின்ன வியாதி இருந்தா கூட டக்குன்னு உடனே பார்த்துக்கோங்க. 7ஆம் இடத்துக்கு செவ்வாயின் பார்வை, 7ஆம் இடத்ததிபதி ராசியிலே இருக்கிறதுனால யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆணோ பெண்ணோ உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இன்று உங்களுடைய மரியாதை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வருமானத்தில் தொய்வு ஏற்பட வாய்ப்பில்லை. ஆனால் அதே சமயம் ராசிநாதன் குரு 3ஆம் இடத்துக்கு போயிருக்கிறது உங்களுக்கு செல்வாக்கை உயர்த்தும், மதிப்பு மரியாதையை உயர்த்தும், உங்களுடைய பேங்க் பேலன்ஸை உயர்த்துறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். புத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குழந்தைகளால் மன நிம்மதியும் பெருமையும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்துல எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அதே சமயம் வியாபார ரீதியாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். உத்தியோக ரீதியாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி மீண்டும் வேலை வாய்ப்பை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய குறைபாட்டினால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய கௌரவத்திற்கு பாதிப்பு இல்லை. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலனா உங்களை கூப்பிட்டு வச்சு மரியாதை செலுத்துவாங்க. சிலருக்கு புதிய பதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.